திருச்சபையின் திருப்பணி. எபேசுவிலே மாத்திரமல்ல, கொஞ்சம் குறைய ஆசியா எங்கும் அநேக ஜனங்களுக்கு போதித்து அவர்களை வசப்படுத்தி கொண்டான். அப்போஸ்தலர் 19:26. அப்பல்லோ ஆண்டவரின் நெறிகளை கற்றறிவதில் ஆர்வமிக்கவர். சொல்வாண்மையுடன் ஆண்டவர் இயேசுவின் செய்திகளை அறிவிப்பவர். ஒருமுறை தொழுகை கூடத்தில் துணிவுடன் அவர் ஆற்றிய உரையை பிரிஸ்கில்லாவும் ஆக்கில்லாவும் கவனமாய் கவனித்தனர். அப்பல்லோ அறிந்து கொள்ள வேண்டியவை இன்னமும் உண்டு என்பதை உணர்ந்த பிரிஸ்கில்லாவும் ஆக்கில்லாவும் அவரை தனியாக அழைத்து சென்று கடவுளின் நெறியை திட்டவட்டமாக விளக்கினார். அப்பல்லோ மறைநூல்களில் புலமை பெற்றிருந்த பின்னரும் அவருக்கு போதனை தேவைப்பட்டது. அவரது சொல்வாண்மை முழுமையாக பயன் தர வேண்டுமெனில் அவர் திறந்த மனதுடன் மென்மேலும் கற்றுக்கொள்ள முன்வருதல் வேண்டும். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்ற தாழ்மையான சிந்தையுடன் அப்பல்லோ செவிமடுத்ததால் அறிவை அதிகமாக வளர்த்து கொண்டார். பின்னர் அக்காயா சென்றபோது அவர் வெளிப்படையாகவும் சிறப்பாகவும் யூதர்களிடம் வாதாடி இயேசுவே மெஸ்ஸியா என மறைநூல்கள் மூலம் எடுத்து காட்டினார். கற்றுக்கொள்ளுதல் ஓர் உயர்ந்த பண்பு நலன். திருச்சபையில் வழிபாடு வழியாகவும் கிளைச்சங்க திருப்பணிகள் வழியாகவும் இறையறிவும் வாழ்க்கை பாடங்களும் புகட்டப்படுகின்றன. இவைகள் தவிர இறைமக்கள் ஒருவரிடமிருந்து ஒருவர் திறந்த மனதுடன் கற்றுக்கொள்ள முன்வருதல் வேண்டும். அறிந்து கொள்ளும் ஆர்வத்துடன் மேற்கொள்ளப்படும் ஆரோக்கியமான உரையாடல் நல்ல பலனை தரும். நல்ல முன்மாதிரியான வாழ்வு வழியாகவும் ஒருவர் பிறருக்கு நல்ல தகவல்களை கற்றுக் கொடுக்க இயலும். இவ்வாறு திருச்சபையில் உள்ள இறைமக்கள் கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் நற்பேற்றினை பெற்றுள்ளோம். ஜெபம். நல்ல ஆசிரியராம் ஆண்டவரே, நாங்கள் உம்மிடமிருந்தும் உம் அடியவரிடமிருந்தும் ஆர்வத்துடன் கற்றுக்கொள்ளவும் கடைபிடிக்கவும் அருள்தாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.